வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழர்களின் விடிவிற்காய் போராடிய மாவீரர்களின் கனவு பலிக்கும் எனவும் தமிழர்களுக்கான விடிவு கிடைத்தே தீரும் எனவும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு தாயக பகுதியெங்கும் கனமழையால் மிக பாரிய அனர்த்த பாதிப்புகள் ஏற்பட்ட போதிலும் எமது உறவுகள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு திரண்டு வந்து எமது மாவீர செல்வங்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருப்பதன் மூலம் அதனை உறுதி செய்திருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். முல்லைத்தீவு அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே ரவிகரன் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் விடிவிற்காக போராடிய எமது மாவீரர்களுக்காக வடக்கு கிழக்கு தாயக பகுதியெங்கும் எமது தமிழ் மக்கள் உணர்வெழுச்சியுடன் தமது அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றன. எவ்வளவு அடைமழை கொட்டி தீர்த்த போதிலும் பாரிய காற்று வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்ட போதும் எமது மாவீர செல்வங்களுக்கு எமது உறவுகள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்கள். இதன் மூலம் எமது மக்களின் எழுச்சியை, அவர்களது எண்ணங்களை நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது. எமது மாவீரர்களின் கனவு பலிக்கும், தமிழர்களுக்கான விடிவு கிடைக்கும் என்றார் அவர். முல்லைத்தீவு தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இடைவிடாத கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மாவீரர் நாள் நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றுள்ளது. சரியாக 6:05 மணிக்கு மணியோசை எழுப்பப்பட்டு தொடர்ந்தும் அகவணக்கம் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து மாவீரர்களுக்கான பிரதான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அந்த வகையில் பிரதான பொதுச்சுடரினை ஒரு மாவீரரின் தந்தை சிறிதரன் அவர்களால் ஏற்றப்பட்டது. அத்தோடு சம நேரத்தில் ஏனைய சுடர்களும் ஏற்றப்பட்டதுடனும் மாவீரர்களின் உறவுகள் கண்ணீர் சொரிந்து உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தலை மேற்கொண்டன. மேலும் குறித்த தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர்களின் உறவுகள், பொதுமக்கள், முன்னாள் போராளிகள் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள் நினைவேந்தலை மேற்கொண்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வட்டுவாகல் பாலத்தின் போக்குவரத்து தற்காலிகமாக பாதுகாப்பு கருதி தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தற்பொழுது தெரிவித்துள்ளது. வவுனியா ஈச்சங்குளத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பிரதான ஈகச்சுடரினை இரண்டு மாவீரர்களின் தாயாரான பாக்கியம் அவர்களால் ஏற்றி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏனைய சுடர்கள் ஏற்றப்பட்டது. ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தை இராணுவம் தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள நிலையில் அதற்கு அருகாமையில் உள்ள மைதானத்தில் குறித்த மாவீரர் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டது. கடும் மழைக்கு மத்தியிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமது உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கான நீதியரசர்களை நியமிக்காதமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனுவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா பிரதிவாதியாக பெயரிடுவதற்கு உயர் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணி சேனக வல்கம்பவினால் தாக்கல் செய்யப்பட்ட மனு ஜெனக் டி சில்வா மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய நீதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் ஆராயப்பட்ட போதே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பிரதிவாதியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை பெயரிட்டு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக மனுதாரர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி இதன்போது நீதிமன்றத்திற்கு அறியப்படுத்தியுள்ளார். இதற்கு அமைய எதிர்ப்புகள் இருக்குமாயின் 4 வாரங்களுக்குள் அதனை முன்வைக்குமாறு பிரதிவாதியான ரணில் விக்ரமசிங்காவிற்கு நீதியரசர்கள் குழாம் அவகாசம் வழங்கியுள்ளது. இந்த மனு மீதான அடுத்த விசாரணை எதிர்வரும் மார்ச் மாதம் 10ஆம் தேதி இடம்பெற உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு அளம்பில் மாவீரர் துயிலுமில்லத்தில் இடைவிடாத கொட்டும் மழையிலும் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சரியாக மாலை 6:05 மணிக்கு மணியோசை எழுப்பப்பட்டு தொடர்ந்தும் அகவணக்கம் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து மாவீரர்களுக்கான பிரதான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அந்த வகையில் பிரதான பொதுச்சுடரனை மாவீரர் மேயர் பாலுவின் சகோதரியும் மாவீரர் லெப்டினன்ட் பொன்னம்பலம் அவர்களின் மனைவியுமான கமலாதேவி அவர்களால் பிரதான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அத்தோடு சமநேரத்தில் ஏனைய சுடர்களும் ஏற்றப்பட்டதுடனும் மாவீரர்களின் உறவுகள் கண்ணீர் சொரிந்து உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தலை மேற்கொண்டன. மேலும் குறித்த அளம்பில் மாவீரர் துயிலுமில்லத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனும் மாவீரர்களின் உறவுகளுடன் இணைந்து உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள் நினைவேந்தலில் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விசுவமடு மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நாள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. தாயகத்தின் விடுதலைக்காய் தமது உயிரை ஈர்ந்த மாவீரர்களை நினைவு கூர்ந்து தாயகத்தில் மட்டுமல்லாது புலம்பெயர் தேசங்களிலும் நேற்று மாவீரர் நாள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை 27 அன்று உலகெங்கும் பரவி வாழும் ஈழத்தமிழர்களால் நினைவு கூறப்படுகிறது. தாயக பகுதியான வடக்கு கிழக்கில் துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள் மற்றும் விசேடமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்களில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்கள் நினைவேந்தப்படுகின்றன. அந்த வகையில் விஸ்வமடு தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் உறவினர்கள் குவிந்து கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் துயிலும் இல்லத்தில் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள் என பெருந்திரளானவர்கள் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் உணர்வு பூர்வமாக திரண்டு உயரிய இலட்சியத்திற்காக தங்களின் இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் துயிலும் இல்ல வளாகத்தில் மாலை 6:05 மணிக்கு மணியோசை எழுப்பப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்ட பின்னர் பிரதான பொதுச்சுடரினை ஒரு மாவீரரின் தாயாரான வள்ளிபுரம் புஷ்பமலர் அம்மாவால் ஏற்றி வைக்க ஏனைய சுடர்களை மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களால் ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து துயிலுமில்ல பாடல் ஒலிபரப்பாகியது. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் கலந்து கொண்டவர்கள் மிக அமைதியாக கண்ணீர் மல்க மாவீரர்களை நினைவு கூர்ந்து பெருந்திரளான பொதுமக்கள் உணர்வெழுச்சியுடன் கலந்து கொண்டு அஞ்சலியினை செலுத்தியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழை காரணமாக 1104 குடும்பங்களைச் சேர்ந்த 3374 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தற்பொழுது நிலவும் தொடர் மழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் குளங்களில் நீர்மட்டம் அதிகரித்து வான்பாய தொடங்கியுள்ளதுடனும் இதனால் தாழ்நில பகுதிகளிலும் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் 80 குடும்பங்களைச் சேர்ந்த 243 பேரும், கருதுரைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் 73 குடும்பங்களைச் சேர்ந்த 229 பேரும், ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் 438 குடும்பங்களைச் சேர்ந்த 1534 பேரும், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் 47 குடும்பங்களைச் சேர்ந்த 147 பேரும், துணுக்காய் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட 263 குடும்பங்களைச் சேர்ந்த 759 பேரும், வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவில் 203 குடும்பங்களைச் சேர்ந்த 459 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டு சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒட்டு சுட்டான் கரிவேலன் கண்டல் ஆத்தாகா பாடசாலையிலும் கூழாமுறிப்பு பாடசாலையிலும், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த மக்கள் மன்னாகண்டல் ஆத்தாகா பாடசாலையிலும் ஏனையவர்கள் உறவினர் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளன. தொடரும் சீரற்ற வானிலை தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு இடர் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் கிராம சேவையாளர் ஊடாக முகாமைத்துவ பிரிவு போலீசார் இராணுவத்தினரின் உதவியை பெறுமாறு மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது நிலவும் சீரற்ற காலநிலையால் மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருக்கும் மீனவர்கள் தொடர்பில் தேடியறிந்து அவர்களை பாதுகாப்பாக கரை சேர்ப்பதற்கு அவசியமான வசதிகளை வழங்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடியாக நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தரமான சேவைகளை வழங்குமாறு அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்தார். அந்த வகையில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 66,947 குடும்பங்களைச் சேர்ந்த 2,30,743 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் உதய ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இதுவரையில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக 9 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 6 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை தேவைப்படும் பட்சத்தில் கிழக்கு மாகாணத்தில் மேலும் பல நலன்புரி முகாம்களை அமைக்க தயாராகி இருப்பதாகவும் மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற வானிலையால் 43,682 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவம் அறிவித்துள்ளது. இரவு 7:30 வரையிலான நிலவரப்படி 12,970 குடும்பங்களைச் சேர்ந்த 43,682 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 3 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ள நிலையில் 129 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மாவட்டத்தில் 66 பாதுகாப்பு இடைத்தங்கல் முகாம்களில் 1634 குடும்பங்களைச் சேர்ந்த 5793 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேலுக்கும் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் 1000க்கும் அதிகமானோர் லெபனானுக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தென் லெபனானை நோக்கி மக்கள் மீள திரும்புவதாக அந்த தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அத்துடன் சில பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை வரவேற்பதாக ஈரான் அறிவித்துள்ளது. இதேவேளை லெபனானில் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் காசாவில் தாக்குதல்கள் தொடர்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்ரான்கானை விடுதலை செய்ய வலியுறுத்தி அவரது ஆதரவாளர்கள் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் பரவுவதை தடுக்க இணையம் மற்றும் செல்போன் சேவை துண்டிக்கப்பட்டது. பஞ்சாப் மாகாணத்தில் 144 தடை உத்தரவு விதிக்கப்பட்டன. போலீசார், இராணுவத்தினர் களம் இறக்கப்பட்டு போராட்டத்தை ஒடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. போராட்டக்காரர்களை சுட்டுத் தள்ளவும் உத்தரவிடப்பட்டது. இதனால் இஸ்லாமாபாத்தில் வன்முறை நிலவியது. இதில் 6 போலீசார் உயிரிழந்தனர். பலர் படுகாயமடைந்திருந்தனர். நேற்று வரை நீடித்த வன்முறையில் மேலும் 4 போலீசார் உயிரிழந்துள்ளனர். 3 நாட்களாக தொடர் போராட்டத்திற்கு பிறகு போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக இம்ரான்கான் ஆதரவாளர்கள் அறிவித்துள்ளனர். இதனால் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.